வா, வீர சுந்தரபாண்டி தேவன் பொண்டாட்டிங்கிறத காட்டிட்டு வரியாக்கும். இந்த நேரத்துல தனியா வண்டி எடுத்துட்டு போற அளவுக்கு அப்படி என்ன ரகசியம்?
இதுல ரகசியம் என்ன ரகசியம்? என் பேரனோட தான் போயிட்டு வரேன். ஆமா, நான் தெரியாம தான் கேட்கேன். அவன் உனக்கு ஒத்த பிள்ளை தானே, அவனை வீட்டு வாசப்படியை மிதிக்காதுன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கியே, உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
இந்த பராத்தா, நீ தான் அவனை கெடுக்க. நீ அவனுமா சேர்ந்து ஏன் இப்படி திருத்தனம் பண்றீங்க?
நாங்க திருட்டுத்தனம் பண்றோமா? உன் பரம்பரையே திருட்டுத்தனம் பண்ற பரம்பரை தானடா. உங்க அப்பரு என் ராசா என்ன குதிரையில சிறை எடுத்துட்டு வந்து தாலி கட்டிக்கிட்டாரு முறை இல்லாம. நாங்க வாழலையா? ஏன் நீயே இவனை வெத்தலை மூட்டுக்குள்ள மறைச்சி எடுத்துட்டு போய் வச்சு விநாயகர் கோயில தாலி கட்டிக்கிட்டு வந்த முறை இல்லாம. நீங்க வாழலையா? இன்னைக்கு என் பேரே முறை பொண்ண தேடி போனது உங்களுக்கெல்லாம் திருட்டுத்தனமா போயிருச்சு. ஏ நாட்டாம நாட்டாம ஆன உடனே பழசெல்லாம் மறந்து போயிருச்சு. அப்பா நாயத்தோட நடந்துகிட்டவன் இன்னைக்கு நடுக்காட்டுல குளிர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கான். நாட்டாம பண்ணி விட்டான். நாட்டாம கூட்டாம இவனுக்கு பண்ணதெல்லாம் மறந்துடும்.
நீ ஏண்டி பறக்க பறக்க முழிக்க? போய் ஒரு டம்ளர் தண்ணி கொண்டா, நெஞ்சடக்கி.
பிச்சமுத்து, பஞ்சாயத்து கூடிச்சு மூக்கையா தான் நாட்டாம. மூக்கையா நாட்டாம யானா வசந்தி சுந்தரபாண்டிக்கு தான் எழுதி வச்சுக்க.
அண்ணே வசந்தி எனக்கு இல்லண்ணே.
வசந்தி உனக்கு வேணும்னா நீ நாட்டாமை ஆகணும்.
நாட்டாமையா?
அவனை கம்பெடுத்து போய் ஜெயிச்சுட்டு வா, நீ நாட்டாமை ஆயிடலாம்.
ஜெயிச்சுட்டா வசந்தி எனக்கு கெட்டு கொடுத்துடலண்ணே.
பிச்சமுத்து, இது வரைக்கும் இந்த ஊருக்குள்ள யாரும் செய்யாத வேலையை செஞ்சுட்டு வர்றியே, இது உனக்கே நல்லா இருக்காப்பா?
நாட்டாம தெருவுக்குள்ள இப்படி புலிவேஷம் போட்டு ஆடிட்டு வாரே, இங்க என்ன நடக்கும்னு தெரியாம வாலாட்டதப்பா.
வாளுனா ஒத்த வாள் இல்லையா, ரெட்டை வாள் கட்டி வந்திருக்க. எல்லாத்துக்கும் தயாரா அடிடா.
அவன் அவன் தலைவிதி எப்படியோ அப்படித்தான் நடக்கும். அதுக்காக நம்ம ஏன் பட்டினியா கிடக்கணும்? அப்ப மகன் சண்டையும் புருஷன் மண்டாட்டி சண்டையும் எத்தனை நாளைக்கு? அதுக்காக சாப்பாட்டு மேலே கோச்சுக்கிட்டு இருப்ப?
அத்தா, கிராமத்து தம்பி பிச்சைமுத்து ரெட்டவாலை கட்டி கம்பெடுத்துக்கிட்டு நம்ம தெருவுக்குள்ளே வந்துட்டாத்தா.
என்னய்யா
சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்காத்தா.
ஆமா
ஐயா மூக்கையா, இந்த தெருவுல ஒருத்தன் ரெட்ட வாள் கட்டி வாரான்னா என் ராசா வாழ்ந்த வாழ்வுக்கே அர்த்தம் இல்லாம எல்லாம் போயிரும். போய் என்னன்னு கேளு மூக்கையா.
இப்ப யார போய் கேட்க சொல்லுதே? அந்த மாட்டுக்கார பயலையா? மகனே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எவனோ நாட்டாமே போறான், எப்படியோ போய் தொலைறான். விடு.
இதுக்காடா என் ராசா மஞ்சள் துணி கட்டி ஒத்தையில கம்பெடுத்துட்டு போய் ஊர் மானத்தை காப்பாத்தினாரு. இந்த அவமானத்தை சுமந்துக்கிட்டு ஒரு நிமிஷம் கூட இந்த முத்தாத்தா உசுரோட இருக்க மாட்டா. என் ராசாவோட பேருக்கு ஒரு தலை குணுமுன்னா அதுக்கு முன்னால என் தலை இந்த மண்ணுல சாஞ்சிரும். சும்மா சாவேன்னு பாக்கியா? இந்த பொட்டச்சி ரெண்டு பயல்களாவது அடிச்சு சாக்காம சாக மாட்டா. பாக்க.
அத்தா கூடாது. ஏய்,
ஊரு முறைப்படி கம்பு எடுத்து வந்திருக்கேன். என் கையில இருக்க கம்பு இந்த மல்ல விழாச்சா நீ நாட்டாம இல்ல நான் இருந்த பிச்சமத்தாய நாட்டாம.
நாட்டாமே வந்து உட்காரத்துக்காக நான் கம்பெடுத்துட்டு வரலடா. இந்த சிலம்பு பரம்பரையா வீட்டை தாண்டி ஒரு சில்லற பைய கம்பெடுத்துட்டு போக கூடாது. அதுக்காக தானே வந்திருக்க அந்த மூக்கிய தேவை.
என்ன அப்படி கம்மு? ஐயோ, சும்மா நின்னு வேடிக்கை பார்த்தவன சுந்தரபாண்டி ஆள வச்சு அடிச்சுட்டானே. சின்னையா, எங்க ஐயா போன சின்னையா?
கம்பெடுத்து அடிச்ச மதனி மோத்துக்காக பாக்கல இல்ல.
என்னையா ஐயா, என்னையாச்சு? என்னாச்சு? ஐயோ, தலைங்க தலைங்க.
ஐயோ, மல்ல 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 ஐயா, சின்னையா மல்ல, ஐயா மல்ல.
ஐயா, என்னது ரத்த காயம்? என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ, நான் என்ன பண்ண? ஐயா, என்ன ஆச்சு? என்னாச்சு?
ஒண்ணு இல்ல,
நீங்களாவது சொல்லுங்களேன், என்ன ஆச்சு?
எம்மா வெள்ளத்தாயி, நம்ம பிச்சைமுத்து கம்பு எடுத்துக்கிட்டு போய் நாட்டாம வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு.
இவனுக்கு என்ன தகராறுன்ட்டு போனானுங்க. என்னப்பா தகராறுன்னு கேட்க போனேன், அடிச்சுட்டானுங்க.
யாருயா இந்த வெள்ளத்தாய் புருஷன் மேல கை வைக்கிற அளவுக்கு அவ்வளவு விசுவாசம் கெட்டு போயிட்டானுங்களா? யார் எப்படி அடிச்சது?
வேற யாரா இருந்தாலும் எங்க சொல்ல முத்து சும்மா விட்டுருப்பானா?
ஏன்னா
அவன் குடல உருவி மாலையா போட்டிருக்க மாட்டான்.
தாய் மாமங்கிறனால மாட்டுக்கருக்கிற பேச்செல்லாம் கேட்க வேண்டியிருக்கு. மண்டையில் அடிபட்டு பேசாம வர வேண்டியிருக்கு.
மாமன்னா
ஆமா, வெள்ளத்தாயி இவ்வளவு வேகமா போறாளே, வரிச்சண்டைக்கு நாம தான் போகணும்னு தெரிஞ்சா நம்ம கிடைக்கிற நெல்லுச்சோறும் போயிருமாப்பா சுடல.
சின்னையா, வெள்ளத்தாய் கூட ராத்திரியும் பகலுமா இருக்கிற பயம் நானு. எந்த பாயிண்ட் தொட்டு ஆடுவா, எந்த பாயிண்ட் தொட்டு அடங்குவா நமக்கு தான் தெரியும். நம்ம மேல ரத்தத்தை பார்த்துட்டால நடக்க போற வேடிக்கை நீங்க பாருங்க.
எங்க? எதுக்கு எதுக்கு அடிக்கணும்? இங்க வச்சவளை இறக்கி வச்சாரா இல்ல திங்க சொத்துல மண் அள்ளி போட்டாரா? எதுக்கு அடிக்கணும் இங்க?
வெள்ளத்தாயி, என்ன நடந்ததுன்னு தெரியாம ஏன் தாயி சத்தம் போடுத?
மாட்டுக்கார பெரிய வீட்டு மாப்பிள்ளையா வந்து இத்தனை நாளா நாம அவமானப்பட்டது போதுன்னு தானே இன்னைக்கு தகப்பன மகனை சேர்ந்து ஒரே அடி அடிச்சு கொண்டு தானே கங்கண கட்டிங்க.
இங்க பாரு வெள்ளத்தாயி, எதுக்கு இப்படி முன்ன பின்ன தெரியாத மாதிரி சத்தம் போடுத? மூணாவது மனுஷன் மாதிரி பேசாதத்தா. நமக்குள்ள
நமக்குள்ள ஒரு இலவும் வேண்டாம். உயிர் போயிருந்தா ஆத்தாலும் மகனும் சேர்ந்து திருப்பி கொடுத்திருப்பியல. அத்தா, நமக்குள்ள எந்த ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம். இருந்த கொஞ்சம் நஞ்ச உறவும் அத்து போச்சு. என் புருஷ உயிருக்கே உழ வைக்க பாத்தீங்களே அத்தா, எந்த சங்காத்தமும் வேண்டாம், சம்பந்தமும் வேண்டாம்.
அம்மா தாயி, நாங்க ஒண்ணும் படியேறி வந்து சம்மந்தம் பேச வரல, நீதான் ஓடி ஓடி வந்த.
தாய் மாமனை நினைச்சு வந்த இப்படி என் புருஷன் உயிருக்கு எவனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
யாரு எவனா வந்தா?
நீ சும்மா இருக்க போறியா இல்லையா? வெள்ளத்தாய், நீ உன் வீட்டுக்கு போ.
போற ஒரே அடியா என்ன அனாதாக்குனதானே பாத்தியே. சரி போற. புருஷனை ரத்த கிளறியா கொண்டு வந்து போட்டாங்களே, இனி இந்த ஜென்மத்துக்கு மூஞ்சில முழிக்க மாட்டேன். ஆத்தா, இனி படி மிதிப்ப.
ஆமா சுடல, நீ எங்க மாதிரி தானே கோமணம் கட்டிண்டா, வேட்டி அதுக்கு மேல சட்டை கூச்சமெல்லாம் போட்டிருக்கியே, உனக்கு அரிக்கலையா?
சின்னையா, மனசுக்குள்ள இருக்கிற அரிப்புக்கு என்ன பண்றதுன்னு தவிச்சிட்டு இருக்கிற மனத்தவன் வேட்டி நாய் பேசிட்டு இருக்கிறிய. வசந்தி எனக்கு கிடைக்கலையா? ஓ,
அது புருஷனை ரத்த காயத்தோட பார்த்த உடனே மனசு பொறுக்கல, கழுத வந்து கத்திட்டு போயிருச்சு. தாய் பிள்ளைக்குள்ள இதெல்லாம்
என்ன இன்னும் தாய் பிள்ளை? அவ புருஷன் பெரிய யோகிய மாதிரி வந்து வக்காலத்து வாங்கி பேசிட்டு போற. என் புருஷன் இந்த ஊருக்கே குலதெய்வம் மாதிரி. அவரை கேவலமா பேசினா நான் சும்மா இருப்பேனா?
லட்சுமி
அத்தை, இது வரைக்கும் உங்க வார்த்தையை மீறி பதில் பேசிருக்கனா? இவ்வளவு உதவி வந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டு சம்மந்தம் வேண்டாம், பொண்ணு வேண்டாம். தகப்ப வழியில தான் பொண்ணு எடுக்கணும் தலைவிதியா என்ன? தாய் வழியில இருந்து பொண்ணு எடுக்கலாம்.
லட்சுமி என்னத்தா இப்படி?
லட்சுமி, நாளைக்கு காலையில உங்க அண்ணன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
மூக்கையா,
ஆத்தா, இது வரைக்கும் நீ சொன்னதை கேட்டு கேட்டு தான் இப்படி கேவலமா போயிட்டோம். இனிமேலாவது பேசாம இரு. நாளைக்கு நாம பொண்ணு பார்க்க போறோம்.
ஐயா
ஐயா வசந்தி தான்.
ஏய், உங்க அப்பா மான மரியாதையோட வாழ் நினைச்சுன்னா வாய முடியும் சுமார்.
வாடே வாடேன்னு சொல்லி கிடந்தா பால் கொடுக்காது. நாம தான் தொட்டு கறக்கணும். தொட்டா தப்பு இல்ல, கொழுந்தியா தானே.
முனியம் பொண்ண பிச்சைமுத்தான கெடுத்தான்.
ஆமா, பிச்சைமுத்தம் கெடுத்தான். வேற யாரு?
கெடுத்தவனுக்கே கட்டி வைக்கிறது ஊரு வழக்கங்கிறதுனால தானே பிச்சைமுத்துக்கே கட்டி வச்சாங்க. சுடல, அவளை தொட்டு கெடுத்துரு சுடல.
சின்னையா, நீங்க சொன்ன யோசனைக்கு சுந்தரபாண்டி கொடுத்த சீராயிருதா நாளைக்கு பிரியாணி உங்களுக்கு.
கருப்பையா, இந்த ஆட்டை கொண்டு போய் மாமா வீட்டுல கொடுத்துட்டு வந்துரு. சீக்கிரம் போ.
டேய் சுந்தரபாண்டி, எல்லாம் சுந்தரபாண்டி, என்னால யோசிக்க போ. லட்சுமி, ஆத்தா என்ன சொல்லுதா?
நான் வரமாட்டேன்னு பிடிவாதம் பண்ணிட்டு உள்ள படுத்திருக்காங்க.
ஓஹோ, ஆத்தா புறப்பட்டு போலாம். ஆத்தா, ஆத்தா ஒன்னதானே? அப்படியா? யாரு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, சுந்தரபாண்டியோட நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டு தான் இந்த ஊருக்குள்ள அடி எடுத்து வைக்க.
ஏல மூக்கையா, ஐயா போறதுன்னு முடிவே பண்ணிட்டிய ஐயா. பச்சை புள்ள எட்டி உதச்சதுக்காக பழி வாங்க கிளம்பிட்டியே. அட அந்த கழுதான் புருஷன் அடிபட்ட ஆத்திரத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம வந்து பேசிட்டு போயிட்டா. ஐயா நீ ஊருக்கே பொறுமை சொல்ற ஐயா, வீம்புக்காக வேற சொந்தம் தேடி போறியே. அழிச்சு அழிச்சு எழுதுறதுக்கு இது என்ன ஸ்லேட் எடுத்த ஐயா?
வெள்ளத்தாயி வேற யாரியா? என் ராசாவோட வம்சாவளியா.
வெள்ளத்தாயை பத்தி இனிமே பேசாத.
சரியா, உன் மனசுப்படி அவ பண்ணது எல்லாமே குத்தமா இருக்கட்டுய்யா. அந்த சின்ன புள்ள வசந்தி என்னையா குத்தம் பண்ணா? ரெண்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணா பழகிருச்சு இல்லையா?
ஐயா.
என்னப்பா
ஆட்டோ கொடுத்துட்டு சொன்னாங்க.
யாரையா கொடுத்து விட்டது? வெள்ளத்தாய் புருஷன் தானே?
இல்லத்தா, வசந்தி தான் கொடுத்துட்டா.
அதான் என்னமோ வசந்தி என்ன குத்தம் பண்ணான்னு கேட்டியே. போதுமா? கொடுத்த சீராட்டியே திரும்பி அனுப்பிச்சிருக்கா. சொந்தத்தை அழிச்சது யாரும் தெரிஞ்சிட்டு இல்ல. இப்போ நீ வரமாட்டியே. இல்ல போய் வண்டியில ஏறல போடி. இல்ல அங்க என்ன பாக்க, போய் வண்டியில இல்ல.
எப்பத்தா எப்பத்தா.
டே மூக்கையா, இந்த வீர சுந்தர பாண்டி தேவன் பொண்டாட்டி வயிறறிஞ்சு சொல்றேன்டா, வயிறறிஞ்சு சொல்றேன்டா. என் பேத்திய தவிர வேற எந்த சிறுக்கி இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க முடியாதுடா. மிதிக்க முடியாது, மிதிக்க முடியாது, மிதிக்க முடியாது.
ஆத்தோர ஆலமரம் காத்தோட சாயுதம்மா, கூடு கட்டும் கிளிகள் ரெண்டு வேதனையில் வாடுதம்மா. ஆத்தோர ஆலமரம். உறவாடும் கிளியே கிளியே உனக்காக பாடல் ஒன்று, உயிரோடு உயிராய் கலந்து கரைகின்றதே. தூங்காத கண்கள் ரெண்டு தாலாட்டு கேட்டது, பூபாளம் பாடும் கிளியோ சிறையானதே. மனம் வேறு செயல் வேறு இதுதானே தகராறு. மனம் வேறு செயல் வேறு இதுதானே தகராறு. கண்ணீர் கதையா பெண் கொண்ட வரலாறு. ஆத்தோர ஆலமரம் காத்தோட சாயுதம்மா, ஆத்தோர ஆலமரம் காத்தோட சாயுதம்மா, கூடு கட்டும் கிளிகள் ரெண்டு வேதனையில் வாடுதம்மா. ஆத்தோர ஆலமரம்.
பொண்ணு பார்க்க போறாங்களாம். சொன்ன பொண்ணை விட்டுப்புட்டு வேற பொண்ணு பார்க்க போறாங்களாம். பாப்பாங்களா? விடுவேன்.
தங்க இங்குதான் இருந்தியா கண்ணு? வா வா. நீ வெளியில போயிட்டு இருந்த. ஏ சித்தி எப்ப பார்த்தாலும் அழுதுட்டே இருக்கல, அதனால சித்தப்பாவை கட்டிக்கிறியா இல்லைன்னு கேட்டு இருந்த. நீ என்ன பண்ணு, போய் சித்தப்பாவை போய் கூட்டிட்டு வா. சித்தி கல்யாணம் வச்சிடலாமா?
நெசமாவா பொய்யா?
உன் தலை மேல சத்தியமா. போடு போ.
கட்டி கொடுத்துருவாங்களா அவளை? என்ன போயிட்டு இருக்க? அங்க உன் புருஷன் உன் தங்கச்சி கையை பிடிச்சி இழுத்து தகராறு பண்ணிட்டு இருக்காரு. அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு அத்தா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ ஐயோ ஐயா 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 வேண்டாம் ஐயா, விட்டுடுங்க ஐயா. புள்ளையா பெத்த புள்ள மாதிரி வளர்த்த ஐயா, விட்டுடுங்க ஐயா. நாம தான் அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் ஐயா. நான் சொல்றது கேளுங்க ஐயா. ஐயா விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா. வேண்டாம் ஐயா, பாவம், விட்டுடுங்க. நான் சொல்றது கேளுங்க ஐயா. சின்ன பிள்ளையா, வேண்டாம் ஐயா. அப்படின்னு ஐயோ ஐயோ ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா, விட்டுடுங்க ஐயா.
சித்தப்பா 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 தாத்தா சித்தப்பா தாத்தா சித்தப்பா. ஐ ஐ ஐ கையெடுத்து கும்பிடுறேன். என்னை வாழவும் விட மாட்டேங்க, சாகவும் விட மாட்டேங்க. அக்காவை வாழா வெட்டியா ஆக்கிருவேன்னு நீ மிரட்டதுனால தானே அத்தனை பெரிய அவமானப்படுத்திட்டு பின்னாலே வந்த.
ஐயோ எல, என் தாய் இல்ல கொடுமைப்படுத்திட்டு.
தாத்தா
ஐயா, தங்க தண்ணிக்கு விழுந்துட்டா. அம்மா,
வண்டி நிறுத்துற, வண்டி நிறுத்து.
ஐயா,
சுந்தரபாண்டி, அந்த பக்கம் போய் தேடல.
அண்ணன் ஒரு கோவில் என்றால் தம்பி ஒரு தீபம் என்றோ.
ஐயோ
என்னாச்சு மீனு?
ஐயோ ஐயோ, வசந்தி புள்ளைய உங்க அண்ணன் போட வைக்கிறவர் போல இருக்கு.
அண்ணே, அண்ணே, அண்ணே.
என் மகன் வாங்கி கெடுத்து வந்தாளா?
முனியா, என்ன இது? என்ன இது?
அத்தா, நம்ம ஐயா தான் என் மகனை கெடுத்துட்டு
முனியா, என்ன சொல்ற?
தம்பி மேல பழி போட்டு கட்டி வச்சுட்டாங்களா?
யாரோ செஞ்ச தப்புக்கு அவரையே அடிக்கிறீங்க, விட்டுடுங்க.
சுந்தரபாண்டி, ஐயா, தங்கராசு கெடுத்துட்டானே ஐயா.
இந்த பையன் எதுக்கு வந்தான்னு தெரியலையே. ஐயோ தங்கராசு, ஏலா ஏலா தங்கராசு, ஏலா ஐயோ லட்சுமி வா.
ஐயா தங்கராசு, ஐயா தங்கராசு,
இந்த புள்ளைய காட்டி காட்டியே வாழ்க்கை பாழாக்கிட பாவி.
தங்கராசு, தங்கராசு,
தங்கராசு, ஏல, ஐயோ தங்கராசு,
ஐயா தங்கராசு,
ஐயா
சுந்தரபாண்டி, ஐயா தங்கராசு செத்து போயிட்டானே.
ஆச்சு.
ஐயா மூக்கையா, அந்த பயலை கொல்லி வைக்க சொல்லியா?
ஏல குருசாமி, முதல்ல காரியம் முடியட்டும், அந்த பையில கொல்லி வைக்க சொல்லு. சுடல்முத்து.
சாகடிச்ச கையாலையா கொல்லி போட வந்த? சத்தியமா என் புள்ள வேக மாட்டான்.
வெள்ளத்தாய், என்ன புதுசா சத்தம் போட்டு பேசுறேன்? நாலு பேர் பாக்குறாங்கல்ல.
மானம் போனதுக்கு அப்புறம், நான் பெத்த புள்ள போனதுக்கு அப்புறம் நான் எதுக்கு பயப்படணும்?
இப்ப என்ன பண்ணணுங்கிற?
உனக்கு கொல்லி வைக்கிற யோகிதை கிடையாது இங்க.
இது நான் பெத்த புள்ளடி.
பொன்னால தானே செத்தா.
இது நான் பெத்த புள்ள இல்லைன்னு சொல்லு, கொல்லி வைக்காம போயிடுறேன். நான் தாலி கட்டின புருஷன் சொல்லுடி, ஒண்ணும் பேசாம போயிடுறேன்.
உன்ன மாதிரி கோழிக்கும் குஞ்சுக்கும் வித்தியாசம் தெரியாத கொலைக்கார பாவிய புருஷனை சொல்றதை விட எனக்கு புருஷனே வேண்டான்னு சொல்லிடலாம்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி, புருஷன் வேண்டான்னு வாயில் தான் சொல்ல முடியும். தாலி கழட்டி வச்சுட்டா போயிடுவேன். ஏய், வாயை மூடிட்டு இருந்தா என் பொண்டாட்டிங்கிற கௌரவத்துல சுத்திட்டு இருக்கலாம். வாழா வெட்டி அவமானப்படணும்னா தகராறு பண்ணு.
வாழா வெட்டியா இருக்கிறத விட உன் பொண்டாட்டியா இருக்கிறது அவமானம். இது வரைக்கும் உனக்கோ எனக்கோ இருந்த ஒட்டு உறவு எத்த புள்ளையும் உன் தாலியும் தான். பெத்த புள்ளைக்கு கொள்ளி வச்சுட்ட, நீ கட்டின தாலிக்கோ.
இந்த மண்ணுக்கென்று ஒரு மரபு உண்டு, தமிழ் பெண்ணுக்கென்று ஒரு நியதி உண்டு. கைபிடித்தவன் கயவன் என்றாலும் சாத்திரங்கள் சாகாமல் இருக்க தன்னுயிர் தந்து தெய்வமாகி போனவள்தான் இந்த வெள்ளத்தாயி. இவள் போன்ற தமிழ் பெண்களை இந்த மண் இழக்க வேண்டுமா? வாழ வைப்போமே. அன்புடன்.